SriSathyaSaiYugam நேயர்களுக்கு என்னோட ப்ராப்பர்ட்டி பார்த்தோ, என்னோட பேக்ரவுண்டை பார்த்தோ, என்னோட எஜுகேஷனை பார்த்தோ அவங்க வந்து என்னைக்குமே வந்து அது ஒரு முக்கியத்துவமே கொடுத்தது கிடையாது. ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறதும் ஒரு மதர் மாதிரி தான். ஒரு எக்ஸ்டென்ஷன் நான் யோசிச்சேன், பாபா கிராக் பண்ண ஜோக்ஸ் கூட can come as a இந்த செல்ஃப்லெஸ்னஸ் ரீச் ஆகும்போது தான் தெரியும் சுவாமியோட மெசேஜ் எவ்வளவு ஸ்ட்ரைக்கிங்கா நம்ம லைஃப்ல இருந்திருக்கு. என்னோட லைஃபே பாபாவை சுத்தி தான் வந்து மிராக்கல் நடந்தது தவிர நத்திங் மோர் தான் தட். காடை வந்து எப்படி அணுகணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ SriSathyaSaiYugam நீங்க நடத்தக்கூடிய இந்த யூடியூப் சேனல்ல கொடுக்கக்கூடிய நம்ம மெசேஜ் ஒரு ரிச்சுக்கும் போது, ஒரு புவருக்கும் போது, யார் எங்க இந்த மெசேஜ் பாக்குறாங்க, எப்படி இது டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுன்றது பாபா கிட்ட தான் இருக்கு. ஏன்னா அந்த அந்த போட்டோ பத்தி பேசினா எனக்கு கூஸ் பம்ப்ஸ் வருது. காரணம் என்னன்னா, சுவாமியோடைய மெசேஜஸ் தாண்டி சுவாமியோட லைஃபே ஒரு ஒரு இன்சிடென்ட்டுமே நம்மளுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். என்னுடைய துணைவியார் டாக்டர் ராதா அவர்கள் பாத்தீங்கன்னா அவங்களும் வந்து பாலவிகாஸ் ஸ்டூடெண்ட். நான் ஓப்பனா சொல்றேன், நம்ம சின்ன வயசுல வந்து நிறைய கோயில் வந்து போவோம், பிரசாதத்துக்காக போவோம். When we have something also spirituality should be there. But எதுவுமே இல்லைன்னா எந்த ஹோப்ல நீங்க டிராவல் ஆவீங்க வாழ்க்கையில? சுவாமியை வந்து அழகா அவங்களுக்கு ஏத்த மாதிரியான ஒரு ஃபார்ம்ல கொண்டு போகணும். நீங்க கன்சியூமரா உங்க குழந்தைய வளர்க்கணுமா, இல்ல கான்ட்ரிபியூட்டரா வளர்க்கணுமா? கலைஞர் கருணாநிதி அவர்கள் is an atheist throughout his life, unapologetic atheist. And here is a God comes down to meet the administrator of the state.